அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Nisha queen channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போ பீட்ரூட் சப்பாத்தி செய்ய போகிறோம். எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கிலோ மாவுக்கு கால் கிலோ பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம தோலை சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம தேவையான மாவை எடுத்துக்கிறோம். ஒரு கிலோ மாவு நம்ம ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்க வேண்டியதான். நம்ம இப்போ இப்போ ஒரு கிலோ மாவு எடுத்துருக்கோம். இப்போ கால் கிலோ பீட்ரூட் வந்து நம்ம எடுத்து சாறு எடுத்துருக்கோம். நம்ம இதை துருவி வேணாலும் அப்படியே முழுசாக போட்டு பிசைஞ்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து கூட நம்ம போட்டு பிசைஞ்சிக்கலாம். கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இதே மாதிரி தண்ணி விட்டு நல்லா வ வடிகட்டி போட்டுக்கோங்க. முதல்ல பியூர் சாறு எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தண்ணி கலந்து கழுவி அதில் க சாறு வேஸ்ட் பண்ணாமல் ஊற்றிருங்க. துருவி போட்டுக்கிட்டால் அதுவும் தேங்காய் துருவி போட்ட மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம உப்பு போ சால்ட்டு போட்டுக்கிறோம். சால்ட்டு போட்டுக்கிட்டு அப்புறம் மாவை நல்லா கிளறிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு சப்பாத்தி மாவு தானே, இதில் நம்ம பீட்ரூட் மட்டும் தானே கலந்துருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நல்லா கிளறிக்கலாம். எப்போவுமே மாவை நல்லா கிளறி பிசைஞ்சு வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சாஃப்டாக இருக்கும் சப்பா சப்பாத்தி. இதுக்கு அது போடணும், நெய் ஊற்றணும், பால் ஊற்றணும், தேன் ஊற்றணும், அதெல்லாம் கிடையாது. நம்ம க பிசைகிறதுல தான் இருக்குது மாவு. பாருங்கள், பிங்க் கலரில் அழகாக வந்துருச்சு பாருங்கள். பார்க்கும் முதலே ரோஜா பூ மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பச்சையாக சாப்பிட்ணும் போல் இருக்குது. இப்போ வளர்த்து வளர்த்தி அதை நல்லா ரவுண்டானா வளர்த்திட்டு சப்பாத்தி நம்ம எப்படி செய்கிறோமோ அதே போல் தாங்க. குழந்தைங்க சும்மாலாம் நம்ம பீட்ரூட்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, சமைச்சு கொடுத்தா. இதே போல் நம்ம கலர்ஃபுல்லாக சாறு எடுத்து ஜூஸ் எடுத்து இப்படிலாம் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்று சாப்பிட்ற இடத்துல மூணு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம தவாவில் போட்டாச்சு, தவாவில் போட்டாச்சு. இதை வளர்த்தி வச்சுருக்கோம். மறுபடியும் மறுபடியும் போட்டு எடுத்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ரெடி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. பசங்களுக்கு நீங்கள் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் போ நான் ஒவ்வொரு வீடியோ போடுறதே பசங்களுக்கு நல்லா ஆரோக்கியமான பொருளை கொடுக்கணுன்னு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோவெலாம் நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம ச நம்ம ச சந்திப்போம். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்பாத்தி எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு பொருளை ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி சாப்பிடும் போது பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்குங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.